ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வீட்டில் நிறைய எலி தொல்லைகள் இருக்கு அப்படின்னா அதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீட்டுல எலி வந்து எங்க இருந்து வருது, எப்படி வருது அப்படிங்கிறதே தெரியாது. ஆனா வீட்டுல உள்ள கிச்சன்ல உள்ள எல்லா சாமான்த்தையுமே நாஸ்தி பண்ணணும். அது மட்டும் இல்லாம துணிகள், T V wire, fridge wire, washing machine wire இப்படி எல்லாத்தையுமே கடிச்சிடும். அது மட்டும் இல்லாம இப்போ உள்ள எலிகள் வந்து நிறைய பிளாஸ்டிக் சாமான்த்தை கடிச்சிருது. அதாவது வீட்டுல நிறைய தேவையில்லாத பிளாஸ்டிக் சாமான்த்தை எல்லாம் கட்டி எங்கேயாச்சும் வச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்குள்ளேயும் போயிட்டு அந்த பிளாஸ்டிக் சாமான்த்தை எல்லாத்தையுமே கடிச்சு கடிச்சு வச்சிடும். ஸோ அதை நம்மளால யூஸ் பண்ணக்கூட முடியாது. அதே மாதிரி தான் சாப்பாட்டு சாமான் எல்லாத்துலேயுமே வந்து எலி வாய வச்சிடும். ஸோ அதனாலேயே வந்து ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்து ஒவ்வொரு சாமான்த்தையுமே யூஸ் பண்ணக்கூடியதா இருக்கும். அதனால வேண்டி என்ன பண்ணலாம் அப்படின்னா, எலிகள் வந்து நிறைய வந்து வீட்டுக்குள்ள வந்து ஜன்னல் வழியா இல்லாட்டி அந்த வேஸ்ட் தண்ணி போற அந்த பைப் வழியா தான் வீட்டுக்குள்ள வரும். ஸோ அது எல்லாத்தையுமே நீங்க ரொம்ப பார்த்துட்டு கணக்கா மூடிட்டீங்கன்னா ஓகே. இல்லை அப்படின்னா வீட்டுல வந்து எலிகள் வர்ற இடத்துல எல்லாம் வந்து புதினா அப்படிங்கிறது இருக்கும். எல்லா வீட்லயுமே புதினா அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா வந்து எலிகளுக்கு வந்து புதினா அப்படிங்கிறது பிடிக்காது. ஸோ என்ன செய்யலாம் அப்படின்னா, புதினா இலைகளை நல்லா மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி அதை எலிகள் வர்ற இடத்துல எல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டா ஓகே. இல்லை அப்படின்னா அதை வீடு பூராவே வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்க அப்படின்னா அது வந்து நல்ல ஒரு ஃபுல் எனர்ஜி ஒன்று இருக்கும். நமக்குமே வந்து ஒரு நல்ல ஸ்மெல் ஒன்று கொடுக்கும். நமக்கே வந்து மைண்டில் வந்து நல்ல ரிலாக்ஸ் ஆகும் அந்த ஸ்மெல் வரும்போது. ஆனால் அந்த ஸ்மெல் வந்து எலிகளுக்கு பிடிக்காது. அதனால வந்து என்ன செய்யும் அப்படின்னா, எலிகள் அந்த வீட்டு பக்கமே வராது, வீடும் நல்லா வாசமா இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா, இல்லை எங்களுக்கு புதினா கிடைக்காது, புதினா இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, கோதுமை மாவு இருக்குல்ல, கோதுமை மாவு வந்து எலிகளுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அதே மாதிரி நிலக்கடலை ரொம்ப பிடிக்கும். என்ன செய்யலாம் அப்படின்னா, கோதுமை மாவு கொஞ்சோண்டு எடுத்து அதோட நிலக்கடலையை சேர்த்து அதில் ஷாம்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து இதில் நல்ல காரமான தனி மிளகாத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதை எல்லாத்தையும் சின்ன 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 உருண்டைகளாக பிடிச்சி எலிகள் வர்ற இடத்துல இல்லை ஃப்ரிட்ஜுக்கு பின்னுக்கு, மெஷின் வாஷிங் மிஷினுக்கு பின்னுக்கு இப்படி எல்லா இடத்துலையும் வச்சு விட்டீங்க அப்படின்னா எலிகள் அதை சாப்பிட்டு அதுக்கு ஸ்டொமக் பெயின் வந்து அது எங்கேயாச்சும் போயிட்டு வயிறு லூஸ் ஆனதுனால அதுவே இனிமேல் எங்கள் வீட்டு பக்கமே வராது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து இப்போ நிறைய வந்து கடைகளில் கிடைக்குது எலிடிக்கு எலிடிக்கி, எலி கம் இப்படி நிறைய வந்து இப்போ கிடைக்குது. இதுகளெல்லாம் நம்ம பாவிச்சோம் அப்படின்னா வந்து இப்போ எலி டிக்கியை வச்சு எலியை பிடிச்சோம் அப்படின்னா அதை கொண்டு போய் வெளியே விடும்போது திருப்பி அது வீட்டுக்குள்ள வரும். அதனால வேண்டி என்ன செய்யணும் அப்படின்னா திருப்பி அது வீட்டுல எலி தொல்லைகள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அது மட்டும் இல்லாம கம் இருக்கு. கம்மி வாங்கி யூஸ் பண்ணோம்னா கம் வந்து கொஞ்சம் ப்ரைஸ் கூட. அதை வந்து ஒரு தடவை தான் யூஸ் பண்ணலாம், ரீயூஸ் பண்ண இயலாது. ஸோ அவ்வளோ விலை கொடுத்து ஒரு எலியை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால வேண்டி அதுவுமே கொஞ்சம் சரியில்லை. அடுத்தது பார்க்கணும்னா எலி மருந்து இருக்கு. எலி மருந்து வந்து நம்ம வாங்கி வைப்போம். ஆனால் சம்டைம் நம்மளே எங்கே வச்சோம் அப்படிங்கிறத மறந்தோம். சம்டைம் அதை நம்ம மறந்துட்டோம் அப்படின்னா, சம்டைம் பிள்ளைங்க யாராச்சும் எடுத்து சாப்பிட்டாங்க அப்படின்னா அது வெரி டேஞ்சர். அதனால வேண்டி அது மட்டும் இல்லாமல் எலியே சாப்பிட்டாலும் அது வேற எங்கேயாச்சும் தான் போய் சாகும். ஏன்னா சாப்பிட்ட உடனே அது சாகாது. அதனால வேண்டி அது போய் எங்கேயாச்சும் வீட்டுக்குள்ளே எங்கேயாச்சும் இறந்துருச்சு அப்படின்னா அது வீடு பூராவே ஒரு கெட்ட ஸ்மெல்லை தவிர அடிக்கும். திருப்பி அதை தேடி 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 அதை தேடி எடுத்து வீசுறதுக்குள்ள பொழுதே போயிடும், அந்த அந்த நாளே போயிடும். அதனால என்ன செய்யணும் அப்படின்னா நீங்க இந்த மாதிரி இயற்கையான சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, எலி தொல்லை இல்லாம போயிடுச்சா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ஸ்ல பண்ணுங்க. என்னுடைய இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.